கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த எல்ரோய்ங்கிற நிகழ்ச்சிக்கு உங்க ஒவ்வொருத்தரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வரவேற்கிறேன். இந்த நாள்ல, இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வாக்குத்தத்தம் வசனம் ஏசாயா 9:6 வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோள் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் இதுவரையும் செய்யாத அதிசயம் இந்த மாதத்துல நான் உனக்கு செய்ய போறேன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. இந்த மாதத்துல உங்களுக்கு அதிசயங்கள் ஆண்டவர் செய்வாரு. இதுவரையும் தடைப்பட்டு இந்த வருஷம் தொடக்கத்துல இருந்து இந்த மாதம் கடைசி மாசத்துல டிசம்பருக்குள்ள வந்திருக்கிறோம். இதுவரையும் நீங்க பார்க்காத அதிசயம் இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களை செய்வார். உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கும், உங்க ஊழியத்துல அதிசயங்கள் நடக்கும், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கும். நீங்க வேலை பார்க்கிற விதத்துல, நீங்க வேலை பார்க்கிற இடத்துல ஆண்டவர் அதிசயங்களை செய்ய போறாரு. நீங்களே ஆச்சரியப்பட போறீங்க. நீங்க படிக்கிற இடத்துல ஆண்டவர் ஒரு அதிசயங்களை செய்ய போறாரு. நீங்க எதிர்பாராத அதிசயங்கள் இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு செய்வேன்னு சொல்றாரு. ஆண்டவர் பாருங்க, இன்னும் வந்து சொல்லப்பட்டிருக்கு, அதிசயமானவர், ஒரு ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. அதிசயங்களை செய்து அவர் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதத்துல சமாதான பிரபாக இருந்து உங்களை வழிநடத்தணும். அதிசயங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். ஆமென். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.